Hello viewers, welcome to Magizhambu channal. இன்றைக்கி கவிதை நேரம். நான் எழுதின கவிதையில் இன்றைக்கி மூணாவதாக படிக்க போகிறேன். பிடிக்குதுன்னா கேட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் செய்யுங்க. தொடரும் தேடல் கவிதையின் பேர். உலகம் தோன்றி உயிரினம் தோன்றியதுமே இந்த தேடலும் தோன்றிவிட்டது. உலகம் தோன்றி உயிரினம் தோன்றியதுமே இந்த தேடலும் தோன்றிவிட்டது. பசிக்கு உணவு தேடல், பின் இருக்க இடம் தேடல், குளிருக்கு உணவு தேடல், குளிருக்கு உடை தேடல், உணர்ச்சிக்கு இணை தேடல். பசிக்கு உணவு தேடல், பின் இருக்க இடம் தேடல், குளிருக்கு உடை தேடல், உணர்ச்சிக்கு இணை தேடல். தேடித் தேடியே நாளும் விஞ்ஞானம் வளர்ந்தது. தேடித் தேடியே நாளும் விஞ்ஞானம் வளர்ந்தது. பொன்னை தேடினோம், பொருளை தேடினோம். பொன்னை தேடினோம், பொருளை தேடினோம். பிறந்த நாள் முதல் சிறந்த பள்ளி தேடி, நல்ல கல்வி தேடி, உயர் பட்டமும் பதவியும் தேடி, சொகுசு வாழ்க்கை தேடி, சொல்லடா துயரம் கோடி. பிறந்த நாள் முதல் சிறந்த பள்ளி தேடி, நல்ல கல்வி தேடி, உயர் பட்டமும் பதவியும் தேடி, சொகுசு வாழ்க்கை தேடி, சொல்லனா துயரம் கோடி. அயல் நாட்டிலே வேலையும் தேடி, பணத்தில் பொருளை தேடி, டாலரில் பொருளை தேடி, வாழ்க்கையின் முடிவில் தேடாத வாழ்வு மண்மேடாகி போனது. டாலரில் பொருளை தேடி வாழ்க்கையின் முடிவில் தேடாத வாழ்வு மண்மேடாகி போனது. வாழாத வாழ்வு வீணாகி போனது. இதுதான் நான் எழுதியிருந்த தொடரும் தேடல் அப்படிங்கிற கவிதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி. இதுவரையிலும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மகிழ்வும் நன்றியும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.